இன்றைக்கி நம்ம Vathaku Chutney செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம்ப்பா. பெரிய வெங்காயம் 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி, தக்காளி 4 தக்காளி, அரை மூடி தேங்காய், தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கடுகு பருப்பு, கருவேப்பிலை. இதுதான் தேவையான பொருட்கள். நம்ம அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிடலாம். வதக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன். நான் ஒரு 7 மிளகாய் போட்டிருக்கேன். நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சுப்பா. இந்த நேரத்தில் நம்ம தக்காளி போட்டுருவோம். இதிலே தேங்காய் துருவல் போட்டுருவோம். இது வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். நல்லா வதங்கிடுச்சுப்பா. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். Chutney ஆறிடுச்சுப்பா, அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அடுப்பில் ஒரு சட்டி வச்சு தாளிக்கிற அளவுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கருவேப்பிலை போட்டுடலாம்ப்பா. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். Chutney ஊற்றிடலாம்ப்பா. Chutney ஏற்கனவே வதக்கிட்டனால ரொம்ப கொதிக்க தேவையில்லை. ஆஃப் பண்ணிட்டேன் அடுப்பை. உங்களுக்கு இந்த Chutney பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் Dosa ஊற்றுறதுக்கு கேழ்வரகு மாவு வச்சுருக்கேன். அதில் ஒரு Dosa ஊற்றுறேன். பிள்ளைங்க லீவில் இருக்கனால இந்த தோசையோடு இந்த Chutney தொட்டு சாப்பிட செம்மையாக இருக்கும். இட்லி, Dosa எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும் காம்பினேஷன் இந்த Chutney, வதக்குற Chutney. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி சாப்பிடும் போது எம்மியாக இருக்கும்.